ஆஸ்வரிய தந்தையே, இன்று நான் உங்கள் அன்பின் சிங்காசனத்தின் முன்னிலையில் என் ஆண்டவர் மற்றும் மீட்பாளர் இஸுசு கிறிஸ்துவின் சக்தி வாய்ந்த பெயரில் வந்துள்ளேன். நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவர் குருபைனாக படுக்கையில் ஊற்றிய மதிப்புமிக்க இரத்தத்தின் மூலம் மட்டுமே என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுள்ளன. நான் விடுபட்டுள்ளேன், அவரில் உண்மையான சுதந்திரத்தை அனுபவிக்கிறேன். பரமாத்மா, நான் ஒப்புக்கொள்கிறேன், இயேசு கிறிஸ்து என் அனைத்து பாவங்களையும் சுமைகளையும் சாபங்களையும் தனது மேலே ஏற்றுக்கொண்டார். ஆகையால் எந்த ஆன்மீக தடையும், காணாத சங்கிலியுமோ, இருளின் சக்தியுமோ இனி என் வாழ்க்கையின் மீது அதிகாரம் செலுத்த முடியாது. மேம்னே இரத்தத்தின் சக்தியால் நான் அறிவித்துக் கொள்கிறேன், அனைத்து சங்கிலிகளும் முறியடையும், அனைத்து தடைகளும் அகற்றப்படும், அனைத்து தாமதங்களும் இனி ரத்து செய்யப்படும், இயேசு பெயரில். தந்தையா, எனது முன்னிலையில் மூடிய கதவுகளை திறந்து வளைந்த பாதைகளை நேர்த்தியாக மாற்றவும். என் விதியை தாமதப்படுத்தவோ தடையூட்டவோ முயற்சிக்கும் எதிரியின் அனைத்து திட்டங்களும் கிறிஸ்துவின் பத்தின் சக்தியால் முற்றிலும் அழிக்கப்படட்டும். நான் உங்கள் வார்த்தையை அறிவிக்கிறேன், மகன் உங்களை விடுதலைச் செய்யாவிட்டால் நீங்கள் உண்மையில் விடுதலை பெறுவீர்கள். நான் விசுவாசத்துடன் அறிவிக்கிறேன், நான் விடுதலை பெற்றுள்ளேன், பாதுகாக்கப்பட்டுள்ளேன், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் மூடப்பட்டுள்ளேன். எதுவும் என்னை உங்கள் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. எதுவும் என் வாழ்க்கையில் உங்கள் வாக்குறுதிகளின் நிறைவேற்றத்தை தடுக்க முடியாது. பரிசுத்த ஆவி, என்னை மீண்டும் நிரப்பி, எனது விசுவாசத்தை வலுப்படுத்தி, உங்கள் வார்த்தைக்கு இணங்கும் பிரார்த்தனை மற்றும் அதிபரப்பில் என்னை வழிநடத்தவும். என் வாழ்க்கை உங்கள் மகிமையை பிரதிபலிக்கட்டும், உங்கள் முழுமையான இச்சை என் வாழ்க்கையில் தாமதமின்றி நிறைவேறட்டும். நான் இந்த பிரார்த்தனையை விசுவாசத்திலும் அதிகாரத்திலும் பாவத்தின், மரணத்தின் மற்றும் இருளின் அனைத்து சக்திகளையும் வென்ற சக்தி வாய்ந்த இயேசு கிறிஸ்துவின் பெயரில் செய்கிறேன். ஆமென்.